உத்தரமேரூர் வட்டம் நல்லூர் தேவாலயத்தில் ஆடல் பாடலுடன் சர்வதேச மகளிர் தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட நல்லூர் கிறிஸ்தவ தேவாலயத்தில் பெண்கள் இணைப்பு குழுவின் தலைவர் ரோஸ்மேரி தலைமையில் சர்வதேச மகளிர் தின விழா ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற இந்தியன் வங்கியின் கிளை மேலாளர் டேவிட் பேசுகையில், பெண் குழந்தைகள் பாதுகாப்பில் சமுதாயத்தின் பங்கு மற்றும் கிராம வட்டார பெண் குழந்தைகள் மீதான வன்முறைகளான கருக்கலைப்பு, சிசுக்கொலை, பாலியல் வன்முறை, குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர் முறை மற்றும் குழந்தைகள் மீதான சித்திரவதைகள் குறித்தும், குழந்தைகள் நலன் சார்ந்த சட்டங்களான குழந்தை திருமண தடுப்பு சட்டம், குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு சட்டம், பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம், குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் மற்றும் இளஞ்சிறார் நீதி சட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு அரசு நல திட்டங்களான முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம், முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம், மிஷன் வாத்சல்யா நிதி ஆதரவு திட்டம், செல்வமகள் சேமிப்பு திட்டம், மூவலூர் ராமாமிர்தம் புதுமை பெண் திட்டம், குழந்தைகளுக்கான இலவச தொலைபேசி எண்களான குழந்தைகள் உதவி மைய எண் 1098, பள்ளி கல்வித்துறை தொலைபேசி எண் 14417 மற்றும் பெண்கள் உதவி மைய எண் 181 செயல்பாடுகள் பணிகள் குறித்தும் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. தொடர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டு குழந்தை பாதுகாப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் உத்தரமேரூர் வட்டார பகுதிகளைச் சேர்ந்த மகளிர் குழுக்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.